ஊடகவியலாளர் நவரத்னம் கபில்நாத்தின் யாத்திரை நூல் வெளியீட்டு விழா. வவுனியாவைச் சேர்ந்த ஊடகவியலாளர் நவரத்னம் கபில்நாத்தின் யாத்திரை நூல் வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் 231வது பௌர்ணமி கலை விழாவில் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது.
கபில்நாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை இந்த மண்ணின் அடையாளமாக திகழ்கின்றவரும் வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் தலைவருமான கலாநிதி ஊடக பயணத்திற்கு குருவாக இருந்து அவரை ஊடகத்துறைக்குள் அறிமுகம் செய்து வைத்த ஆய்வாளரும் மூத்த ஊடகவியலாளருமான தமிழ்மணி.
அது ஒரு வேன் அதில் ஏற்றிட்டான். சைக்கிள் திரும்ப வாங்கிட்டு ஏற்றிட்டான். ஏற்றி கொண்டு போனா.
ஐயா, அதே போல வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் ஐயா, அதே போல வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நூராலிங்கம் ஐயா, ஆனந்தன் ஐயா அவர்கள், அதே போல எங்களுடைய முன்னினாள் மாகாண சபை உறுப்பினர் செந்தில்நாதன் மயூரன் அவர்கள், அதே போல இங்கு கலந்து சிறப்பித்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், எங்களுடைய அன்பு உள்ளங்கள், எங்களுடைய வவுனியாவுடைய அழைக்கின்றோம். இது எங்கள் வீட்டு விழா. எங்கள் அன்புக்குரிய நவரத்னம் கபில்நாத் அவர்களுடைய இந்த புத்தக வெளியீடானது அற்புதமாக. உண்மையில் இந்த புத்தகம் அச்சிடப்பட்டது எங்களுடைய கனவுகள் அச்சக நிறுவனத்தால் அச்சிடப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அற்புதம் யாத்திரை என்று சொல்லப்படுகின்ற 30 அரசியல் கட்டுரை தாங்கிய ஒரு நூல் வெளியீடு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய பிரதியை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். விழா விளக்கப்படுகின்றது. இந்த நூலுடைய விமர்சனத்தை வழங்கவிருக்கின்றார். அதிகமான அரசியல் கட்டுரைகளை எழுதி எங்கள் மனதில் என்றும் இறுக இடம் பிடித்த இருக்கின்றது. எனவே தயவு கூர்ந்து அன்பான உள்ளங்களுக்கான வேண்டுகோள், இந்த புத்தகத்தை பெற்று செல்லாமல் அந்த விமர்சன உரையையும் கடந்து
எடுத்தாச்சு. Okay okay.
உண்மையில் செல்வி அர்ச்சனை கபில்நாத் அவர்கள் இந்த வண்ணத்தை வழங்கியிருந்தார். அற்புதமாக இருக்கின்றது. தமிழ் சின்னத்தை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய நிகழ்வினுடைய நாயகர் நவரத்னம் கபிலநாத் அவர்களை கௌரவிக்கும் நேரம். அது மட்டுமல்லாமல் பிரதம விருந்தினர் உரைகள் இத்தனையும் கடந்து இன்றைய நிகழ்வின் நாயகன்.